ஐயோ! கண்ணு முன்னாடியே பார்த்து பார்த்து கட்டின சொந்த வீடு நைட்டோட நைட்டா அப்படியே பொல பொலன்னு சரிந்து விழுகக்கூடிய அதிர்ச்சியான காட்சிகளை போன்ல பார்க்குற நமக்கே இவ்வளவு கஷ்டமாக இருக்கும்போது அதை நேரில் பார்த்த நபரை யோசிச்சு பாருங்க. கோவையில் இந்த ஒரு நெஞ்சை உலுக்கக்கூடிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு வீடுகள் இப்படி சரிந்து விழுந்ததாகவும் சொல்லப்படுகிறது. எதனால ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்டால தான் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அரசாங்கம் அவங்கள முறையா எச்சரிக்கலையா, இல்ல எச்சரித்தும் இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தார்களா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுகுது. யார் மேல தப்பு, உண்மையிலே அங்க என்ன நடந்தது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தான் டீடைல்டாக இந்த வீடியோல பார்க்க போறோம். கோவை மாவட்டத்தில் கால்வாய் அருகே கட்டப்பட்டிருந்த வீடுகள் இடிந்து விழக்கூடிய காட்சிகளை இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோவை மாநகரம் சங்கனூர் பகுதியில சாக்கடை கால்வாய் இருக்கு. மாநகராட்சி சார்பாக அந்த கால்வாயை தூர்வாரக்கூடிய பணிகள் கடந்த சில நாட்கள் நடைபெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில சங்கனூர் கால்வாய் அருகே கட்டப்பட்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவருடைய இரண்டு மாடி கொண்ட வீடு நேற்று நள்ளிரவு தூர்வாரும் பணியின் போது தரைமட்டமாக இடிந்து விழுந்திருக்கிறது. அதே போல அருகில் இருந்த ஓட்டு வீடும் சேர்த்து இடிந்து விழுந்திருக்கிறது. அதிர்ஷ்டவசமா வீட்டுக்குள்ள யாரும் இல்லாதனால பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கு. அருகில் இருந்தவர்கள் வீடு இடியும் காட்சிகளை வீடியோவா பதிவு செய்து தற்போது சமூக வலைதளங்கள்ல இது அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த கால்வாய தூர்வாரும் பொழுதே அதிகமாக தோண்டி இருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே வீடுகளை சுற்றி இருக்கக்கூடிய சுவர்கள்ல மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்பவே அந்த பகுதியில் இருந்த மக்கள் அங்க நடந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ், இன்ஜினியர்ஸ் இருப்பாங்களே, அவங்ககிட்ட போய் கேட்கறாங்க. அங்க பெரும்பாலானோர் ஹிந்தியில இருந்ததாகவும் அவர்கள் பேசியது இவர்களுக்கு புரியாமலும் இருந்திருக்கு. அதற்கு பிறகு ஒரு சீஃப் இன்ஜினியர் வந்திருக்காரு, அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அப்பவும் அவங்க சரிவர பதிலளிக்காததாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு அரசு தரப்பிலிருந்து, மாநகராட்சி தரப்பிலிருந்து அந்த பகுதியை ஒட்டி இருக்கவங்க கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததா சொல்லப்படுது. அதாவது மாநகராட்சி தரப்புல நீங்க கால்வாய் இருந்த இடத்த ஆக்கிரமித்து வீடு கட்டி இருக்கிறீங்க, நீங்க உடனடியாக காலி செய்யணும், இங்க இருந்து நீங்க அகற்றப்படணும், உங்களை முன்னாடியே எச்சரிக்கிறோம் அப்படின்ற வகையில நோட்டீஸ் விடுக்கப்பட்டதாக மாநகராட்சி தரப்பிலிருந்து சொல்லப்படுது. ஆனால் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அப்படியெல்லாம் நோட்டீஸ் விடல, தண்ணி யூஸ் பண்ணாதீங்க, பாத்ரூம் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில வீடுகள்ல கால்வாயை ஒட்டி கட்டப்பட்டிருந்த சில வீடுகள்ல மாநகராட்சியை அவங்களுடைய தண்ணீர் இணைப்பை துண்டித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி ரொம்ப நார்மலான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் தான் கொடுத்தாங்க. நாங்களா தான் ஒரு சிலர் வந்து அங்க ரொம்பவே பாதிப்பு இருக்கிறதை உணர்ந்து பாத்திரங்கள், அது மட்டும் இல்லாம வயதானவர்கள், முதியவர்களா கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தோம். இந்த அளவுக்கு எங்களை எச்சரிக்கையே செய்யல அப்படிங்கறத அந்த மக்கள் சொல்றாங்க. நேற்று இரவு கால்வாயை ஒட்டியுள்ள வீடு இடிந்து விழுந்த சம்பவத்துல கவுண்டம்பாளையம் முதல் காந்திபுரம் வரை சங்கனூர் வழியாக புறவழிச்சாலை அமைக்கும் பணியும் நடைபெற்றிருக்கு. இதில் சங்கனூர் கால்வாயை ஒட்டி ஆக்கிரமிப்பு செய்து கட்டியுள்ள வீடுகளில் உள்ளவர்களை காலி செய்ய சொல்லி மாநகராட்சி சார்பில் அறிவுறுத்தப்பட்டு சிலர் காலி பண்ணதாகவும் சொல்லப்படுது.
இந்த பணியின் போதுதான் வீடுகள் இடிந்து விழுந்திருக்கு அப்படின்னு மாநகராட்சி தரப்புல தெரிவிக்கப்படுது. ஆனா பொதுமக்கள் தரப்புல இருந்து எங்களுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் வழங்கப்படவில்லை. அரசாங்கம் தான் எங்களுக்கு மாற்று வீடு தரணும், எங்களுக்கு இப்போ டீ குடிக்க ஒரு டம்ளர் கூட இல்லை அப்படின்னு ரொம்பவே ஆதங்கமாக அங்க இருப்பவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் தரப்பிலிருந்து இவர்களுக்கு ஏற்கனவே நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கு. இதுல இடிந்து விழுந்த மூன்று பேருக்கு மாற்று வீடுகள் வழங்கப்படும் அப்படின்னும் மாநகராட்சி தரப்பிலிருந்து தற்போது அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எதுக்கு இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், நாங்க தான் வேணான்னு சொல்றோம்ல அப்படின்னு எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். நீங்க தாங்க அதை ஆக்கிரமித்து கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு மாநகராட்சி தரப்பிலிருந்து தொடர்ந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு வீடுகள் இடிந்து விழுவதற்கான ஆபத்துகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே விரைந்து மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.